திருச்சிற்றம்பலம். குரு வணக்கமே திருவணக்கம், குருவாக்கே திருவாக்கு. உலகெங்கும் வாழும் தமிழ் பெருமக்களுக்கு வணக்கம். நாம் தொடர்ந்து முருகப்பெருமானின் சகஸ்ரநாமம் ஆயிரம் நாமங்களை பற்றி சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் நாம் இன்று சிந்திக்க இருக்கின்ற ஒரு உயரிய நாமம்தான் ஓம் பாபநாசநாய நமக. இந்த பிறவியில் நமக்கு பலவிதமான பாபங்கள் வந்து சேருகின்றது, புண்ணியங்கள் வந்து சேருகின்றது. பாபமாக இருந்தாலும் நாம் அனுபவிக்க வேண்டும், புண்ணியமாக இருந்தாலும் நாம் அனுபவிக்க வேண்டும். கர்மா. ஆகவே நாம் அந்த பாபத்தை போக்குவதற்கு நமது கர்மாவினால் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நமது கர்மா, நமது செயல்கள் நாம் அறிந்தோ அறியாமலோ பலருக்கு மனம், வாக்கு, மெய் முதலான விடயங்களால் பாபங்களை செய்கின்றோம். நாம் அறிந்து செய்கின்றோமோ அறியாமல் செய்கின்றோமோ அது வேறு கதை. ஆனால் நாம் என்ன செய்கின்றோமோ அதை நாம் அனுபவித்து ஆக வேண்டும். நல்லதை செய்தால் இன்பத்தை அனுபவிக்க வேண்டும், கெட்டதை செய்தால் துன்பத்தை அனுபவிக்க வேண்டும். உங்களுக்கே தெரியும் நீங்கள் செய்வது நல்லதா கெட்டதா என்று. ஆகவே இந்த பிறவியில் நாம் நல்லது செய்து இந்த பிறவியை ஒரு அர்த்தமுள்ள நல்ல பிறவியாக ஆக்கி கொண்டு இறைவன் திருவடியை சென்று சேர வேண்டியதுதான் நமது முழு முதற் கடமை. அதற்குத்தான் இந்த பிறவி நமக்கு பாபங்களை கழித்து புண்ணியங்களை அனுபவித்து இறைவன் திருவடியை சென்று சேர்வதற்குத்தான், இறைவனை அறிந்து இறைவன் திருவடியை சென்று சேர்வதற்குத்தான் இந்த பிறவி நமக்கு வாய்த்திருக்கிறது. ஆகவே இந்த பிறவியை நீங்கள் ஒரு நல்ல பிறவியாக அமைத்துக் கொள்வதற்கு நல்லது செய்ய வேண்டும். அப்படி நல்லது செய்ய முடியாவிட்டாலும் கெட்டது செய்யாமல் இருக்க வேண்டும். இதுதான் இந்த பிறவியின் உங்களுக்கு நலம் பயக்கும். அப்படி இருக்கின்ற இந்த பிறவியில் நாம் அறிந்தோ அறியாமலோ செய்கின்ற பாவங்களை போக்குவதற்கு முருகப்பெருமானின் இறைவனின் நாமத்தை உச்சரிக்க வேண்டும். அந்த வகையில் ஒரு உயரிய நாமமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் சகஸ்ரநாமத்தை நாம் தினமும் பாராயணம் செய்கின்ற பொழுது, உச்சரிக்கின்ற பொழுது, துதிக்கின்ற பொழுது நமக்கு நல்லது நடக்கும். நமக்கு ஏற்பட்டிருக்கின்ற பாவங்களை தீர்ப்பதற்கு முருகப்பெருமானின் ஆயிரம் நாமங்களுள் ஒன்றான ஓம் பாபநாசநாய நமக, ஓம் பாபநாசநாய நமக என்கிற இந்த நாமத்தை நாம் தினமும் உச்சரிக்கிற பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கின்ற பாபங்கள் நீங்கி நல்லது நடக்கும். ஆகவே முடிந்தவரை இந்த பிறவியில் நாம் நல்லது செய்யாவிட்டாலும் கெட்டது செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதை மனதில் இருத்தி கொள்ளுங்கள். நீங்கள் இந்த உலகத்தில் ஆயிரம் ஆண்டுகள் வாழப்போவதில்லை, குறைந்த நாட்களே வாழப்போகிறீர்கள். அந்த நாட்களில் நீங்கள் நல்லது செய்த செய்ய பழகுங்கள்.
இங்கு பல பேர் ஏதோ ஒரு பத்தாயிரம் ஆண்டுகள் வாழப்போவது போல் எடுத்துக்கொண்டு பலவற்றை பதுக்கின்றான், பல அதர்ம காரியங்களை செய்கின்றான். இதெல்லாம் அவனுக்கும் அவன் தலைமுறைக்குமே ஒரு பெரிய கொடிய துன்பத்தை ஏற்படுத்தக்கூடியது. மக்களே, தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அது உங்களுக்கு திரும்பி வரும். நல்லது செய்தீர்கள் என்றால் நல்லது திரும்பி வரும், கெட்டது செய்தீர்கள் என்றால் கெட்டது திரும்பி வரும். பல முறை பல அருளாளர்கள், பல மகான்கள், பல சித்தர்கள், பல ஆன்மீகவாதிகள் எல்லோரும் இதைத்தான் உங்களுக்கு எடுத்துரைக்கிறார்கள். அவற்றை நீங்கள் எளிமையாக புரிந்து கொள்ளுங்கள். முடிந்தவரை உங்களால் யாருக்கும் துன்பம் இல்லாமல் வாழ்வதற்கு பாருங்கள். முடிந்தவரை யாருக்கும் தீங்கு செய்யாமல் வாழ்வதற்கு பாருங்கள். நீங்கள் உங்கள் கடமைகளை சரிவரச் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற, அதாவது உங்கள் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை, தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய கடமை, இந்த சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் நீங்கள் எண்ணி பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அமைதியாக அந்த விடயங்களை செய்து கொண்டு வாருங்கள். அதை விட்டுவிட்டு நான் உலகத்தை பிடிக்கின்றேன், உலகத்தை ஆளப்போகின்றேன் என்பதெல்லாம் இறைவன் அருளின்படி அமைவது. எல்லோரும் இங்கு எல்லாவற்றையும் செய்துவிட முடியாது. அப்படி என்றால் இந்த உலகத்தில் இறைவன் என்கிற ஒரு பெரிய ஆற்றல் இருப்பதாக யாரும் நினைக்க முடியாது. ஆகவே எல்லாம் இறைவனின் திட்டப்படி, இலை இறைவனின் ஆக்கினைப்படி இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஈரேழு பதினாலு லோகம் என்று சொல்வார்களே, அந்த பதினாலு லோகமும் இறைவனின் கட்டுப்பாட்டில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் புதுமையாக இங்கு ஒன்றும் செய்துவிட முடியாது. அவனுடைய கருணையினால், அவனுடைய அந்த பேரன்பினால் இங்கு சில நன்மைகள், இந்த மானிட கூட்டங்களின் நன்மைகளுக்காக பற்பல அறிவியல் விடயங்கள் கண்டுபிடிக்கப்படுகிறது. இதுவும் இறைவனின் கருணையினால் நடைபெறுவதுதான். அதற்காக ஒருத்தனை இறைவன் இங்கு இந்த பூலோகத்தில் நியமிக்கின்றார். ஆகவே முடிந்தவரை நீங்கள் நல்லதை செய்யுங்கள், முடிந்தவரை நீங்கள் தீயதை செய்யாதிருங்கள். உங்கள் சுற்றத்தார்களுக்கு முடிந்தால் உதவி செய்யுங்கள், இல்லை என்றால் உபத்திரம் செய்யாமல் அமைதியாக இருங்கள். இதுதான் உங்கள் வாழ்க்கையை அமைதியாக நிம்மதியாக நடத்துவதற்கு எளிமையான வழியாகும். இதன் ஊடாக நீங்கள் முருகப்பெருமானின் ஆயிரம் நாமங்களாகிய லலிதா சகஸ்ரநாமம் இருக்கின்றது, விஷ்ணு சகஸ்ரநாமம் இருக்கின்றது, சண்முக சகஸ்ரநாமம் இருக்கின்றது. இவற்றில் எதையாவது ஒன்றை உங்களுக்கு உங்களுக்கு உங்கள் மனம் எதில் லயப்படுகிறதோ அவற்றை பாராயணம் செய்யுங்கள். அந்த வகையில் நான் இன்று உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருப்பது முருகப்பெருமானின் சகஸ்ரநாமம், சண்முக சகஸ்ரநாமம். இந்த சண்முக சகஸ்ரநாமத்தில் ஓம் பாபநாசனாய நமக என்கிற இந்த நாமம் இருக்கின்றது. இந்த நாமத்தை நீங்கள் தொடர்ந்து ஓம் பாபநாசனாய நமக, உங்களுக்கு தெரியும் உங்கள் வாழ்வு புண்ணியம் நிறைந்திருக்கிறதா பாவம் நிறைந்திருக்கிறதா என்று உங்களுக்கே தெரியும்.
தொடர்ந்து உங்கள் வாழ்வில் துன்பங்கள் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக பாபம் நிறைந்திருக்கிறது என்றுதான் அர்த்தம். இன்பங்கள் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் புண்ணியம் நிறைந்திருப்பதாக அர்த்தம். இதை நீங்களே எளிமையாக தெரிந்து கொள்ளலாம். அப்பொழுது உங்களுக்கு துன்பங்கள் நிறையா வந்து கொண்டு இருக்கிறது என்றால் அப்பொழுது உங்களுக்கு பாபம் இருக்கிறது என்று அர்த்தம். அந்த பாபத்தை போக்கிக் கொள்வதற்கு இறைவன் நாமத்தை சொல்ல வேண்டும். அப்படி இறைவன் நாமத்தை சொல்கிற பொழுது சகஸ்ரநாமம் என்று நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சண்முக சகஸ்ரநாமம் ஆகிய அந்த ஆயிர நாமத்துள் ஒன்றாக இருக்கக்கூடிய ஓம் பாபநாசநாய நமக, ஓம் பாபநாசநாய நமக என்கிற இந்த நாமத்தை நீங்கள் தொடர்ந்து உச்சரிக்கிற பொழுது, தொடர்ந்து துதிக்கின்ற பொழுது, தொடர்ந்து ஜெபித்து உருவேற்றுகின்ற பொழுது உங்களுக்கு ஏற்ப ஏற்படக்கூடிய பாபங்கள் நீங்கி நல்ல மன அமைதி கிடைக்கும். ஏற்பட்டு இருக்கக்கூடிய பாபங்களும் நீங்கி நல்ல வளமும் வாழ்வும் உங்களுக்கு அமையும். ஆகவே தொடர்ந்து முருகப்பெருமானை சிந்தியுங்கள். முருகப்பெருமானின் ஆயிரம் நாமங்கள் ஒன்றான ஓம் பாபநாசனாய நமக இந்த நாமத்தை தினமும் ஜபித்து உருவேற்றி உங்கள் பாபத்தை போக்கிக் கொண்டு வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.